அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி நாலு சென்ட் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. அதாவது Pollachi to Karur main road பேஸுங்க. Main road பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நூறு அடி இருக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு சென்ட்டுங்க. வாஸ்துப்படி வருங்க பூமி. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மூணு சைடு ஃபென்சிங் வந்துடுங்க. நம்ம வாங்கணும்னா ஒரு சைடு மட்டும் ஃபென்சிங் போட்டால் போதும். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. நம்ம வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஊரொட்டியே வந்துடுங்க. தெரியுது பாருங்க, ஊர் ஒட்டினா அப்படியே லேண்டுங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. நம்ம குடிமங்கலம் ஏரியாவில் சென்டு பார்த்தீங்க அப்படின்னா பாஞ்சு லட்சம் பத்து லட்சத்துக்கு போயிடுச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் தானுங்க இந்த லேண்டு. இது ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவா ஃபைனல் கேட்குறாங்க. ஒரு சென்டு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவா ஃபைனல் கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. ஆனால் அருமையான பூமிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம்.